ALL BOARD ஏழு மூணு, ABACBC பாருங்கள் ஏழு மூணு நாலு மூணு மூணு ஒன்பது ஏழு ஒன்பது ரெண்டு நாலு ஏழு நாலு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் மூ ஏழு மூணு ஒன்பது ரெண்டு நாலு ஒன்பது நாலு மூணு ஏழு நாலு ஆறு ஒன்று ரெண்டு ஏழு ஒன்று மூணு நாலு ஏழு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் a board ஏழு ரெண்டு, பி போர்டு மூணு ஆறு, சி போர்டு ஏழு நாலு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ALL BOARD மூணு நாலு, ABACBC பண்ணுங்கள் மூணு நாலு மூணு ஒன்பது எட்டு ரெண்டு மூணு ஏழு ரெண்டு நாலு ரெண்டு ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பண்ணுங்கள் நாலு ஒன்று மூணு நாலு ஒன்று ஒன்பது மூணு ஒன்று ஜீரோ ஒன்பது ஆறு ஏழு ஒன்பது மூணு ஒன்று மூணு ஒன்பது எட்டு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். a board நாலு மூணு, பி போர்டு ஒன்று ஒன்பது, சி போர்டு ஒன்பது ஏழு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. மூணு மணி கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ALL BOARD ரெண்டு எட்டு, ABACBC பாருங்கள் மூணு ரெண்டு எட்டு ரெண்டு எட்டு ஏழு நாலு ஏழு ஒன்பது ஏழு அஞ்சு நாலு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஒன் ஒன்று ஜீரோ ஏழு அஞ்சு ஒன்று ஒன்பது எட்டு ரெண்டு ஏழு ஆறு ஒன்று நாலு ஒன்பது ரெண்டு அஞ்சு எட்டு நாலு ஆறு நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். a board ஒன்று அஞ்சு, பி போர்டு எட்டு ஆறு, சி போர்டு ரெண்டு நாலு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ALL BOARD ரெண்டு ஒன்று, ABACBC பாருங்கள் ஒன்று எட்டு ஆறு மூணு ஒன்பது மூணு ஒன்று ஒன்பது ரெண்டு ஆறு ரெண்டு எட்டு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஒன்று மூணு ஏழு ஒன்று எட்டு ரெண்டு எட்டு மூணு ஏழு ஆறு மூணு ரெண்டு அஞ்சு ஜீரோ ரெண்டு ஒன்று எட்டு ஏழு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். a board ஒன்று எட்டு, பி போர்டு மூணு மூணு எட்டு, சி போர்டு ஏழு ரெண்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நான் நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம சேனல் மூலிமா வெற்றி எடுக்கிற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.